வணக்கம் டா மாப்ள வக்காலி நீயெல்லாம். வடிவேலுவை தேனி நடையில் கிழித்த வீடியோ படு வைரல். கேப்டன் விஜயகாந்த் மறைந்த செய்தி நேற்று முதல் தமிழகத்தையே ஆட்டி படைத்து வருகிறது. எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகிய இருவரும் இறந்ததற்கு பின்னர் ஒரு திரையுலகை சார்ந்தவர், அதிலும் குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டவர் மரணம் தமிழகத்தை உலுக்கியது என்றால் அது விஜயகாந்த் அவர்களின் மரணம்தான். இந்த விஜயகாந்த் அவர்களின் மரணத்தை மையப்படுத்தி பல்வேறு கருத்துக்கள் மற்றும் பல்வேறு விமர்சனங்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அதில் பெரும்பாலும் இடம்பெற்றிருக்கும் விமர்சனங்கள் என்றால் வடிவேலு செய்த நம்பிக்கை துரோகம் மற்றும் வடிவேலு செய்த கீழ்த்தரமான செயலை தான் குறிப்பிடுகிறது. ஆரம்ப கட்டத்தில் வடிவேலுவுக்கு வாய்ப்பு கொடுத்து வடிவேலுவுக்கு உடுத்திக்கொள்ள துணியெல்லாம் கொடுத்த விஜயகாந்த் ஒரு கட்டத்தில் அரசியல் ஆரம்பிக்கும் போது திமுகவுடன் கூட்டு வைத்துக் கொண்டு வடிவேலு அவரை கண்ணா பின்னா என ஏக வசனத்தில் பேசி மரியாதை இல்லாமல் மேடைகளில் கீழ்த்தரமாக பேசி வந்ததைத்தான் தற்பொழுது அனைவரும் குறிப்பிட்டு கூறுகின்றனர். வடிவேலு கீழ்த்தரமாக விஜயகாந்தை பேசினாலும் விஜயகாந்த் வடிவேலுவை என்றுமே திட்டியதே கிடையாதாம். அது மட்டுமல்லாமல் விஜயகாந்த் வடிவேலுவுக்கு வட வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும் பொழுது நல்ல கலைஞன் யா, வாய்ப்பு கொடுங்க, பாவம் பொழைச்சிட்டு போகட்டும் என மனித தன்மையுடன் விஜயகாந்த் கூறியுள்ளார். இந்த செய்திதான் கடந்த இரு தினங்களாக சமூக வலைதளத்தில் வைரலாகிறது. பொதுமக்கள் பலரும் வடிவேலு போன்ற மனிதனை பார்த்ததே கிடையாது என கேவலமாக பேசி வருகின்றனர். இந்த நிலையில் சமூக வலைதளத்தில் வணக்கம் டா மாப்பிள தேனியிலிருந்து பேசுறேன் என பேசும் நபர் வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அதில் நீயெல்லாம் மனுஷன் கிடையாது என்கிற ரேஞ்சுக்கு வடிவேலுவை குறிவைத்து அவர் பேசிய பேச்சுக்கள் மற்றும் கேட்ட கேள்விகள் அனைத்தும் ஆமாம் கரெக்டு தான் என்பது போன்ற பல விமர்சனங்களை பெற்றுள்ளது. இப்படி விஜயகாந்த் என்றால் வடிவேலு செய்த துரோகம்தான் ஞாபகத்துக்கு வரும் எனும் அளவிற்கு வடிவேலுவின் பெயர் விஜயகாந்த் மறைவில் பொதுமக்கள் மத்தியில் அம்பலமாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து. இது யாருக்கு தெரியுமா? மாப்பிள்ள வடிவேலுக்கு. மாப்பிள்ள வடிவேலு பழசெல்லாம் மறக்கிற ஆளு நீ ஒரு ஆளு தாயா. அதுவும் இல்லாமல் மதுரைக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்காத மீனாவில். ஏன்னா மதுரைக்காரங்க பயங்கரமான ஆள். உக்காளி விரோதி வீடு விரோதி வீட்டுக்கு நல்ல விஷயத்துக்கு கூட போக மாட்டாங்க. ஆனால் விரோதி யார் இறந்துட்டாங்கனாலும் போய் மாலையை போட்டு வந்து மன்னிச்சுங்க, நான் செஞ்ச தவறுக்குன்னு கேட்டு வரவங்க. நீ ஒரு மனுஷன் தானா? ஐயா விஜயகாந்த் ஐயா காலம் ஆயிட்டாரு, உனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு சின்ன கவுண்டரில். என்ன என்ன சொன்ன? சின்ன கவுண்டரில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு விஜயகாந்த் ஐயா டேரக்டர் ஐயாட்ட சொல்லியிருக்காரு. என்ன சொன்னாருன்னா, தம்பி நல்லா புதுசாக வந்துக்கிட்டு இருக்கேன், நல்லா வருவியான், இவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு டேரக்டர் என்ன சொன்னார்?
என்னங்க மூணு காமெடி நடிகர் இருக்காங்க, எப்படிங்க போடுறதுன்னு. யார் யாருன்னு தெரியுமா? செந்தில் ஐயா, கவுண்டமணி ஐயா, ஆச்சி மனோரமா, இந்த மூணு காமெடி இருக்கு. அதுக்கப்புறம் இவனை எப்படிங்க நம்ம சேர்க்க முடியும் அப்படின்னு, எனக்காண்டி நீ சேர்க்குற அப்படின்னு சொல்லி உனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லாமல் உன் கதையெல்லாம் தெரியும் இங்கேருந்து போனதெல்லாம். அப்போ போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லாமல் போனவன் பதினொன்று பதினஞ்சு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தவர் விஜயகாந்த் ஐயா. உனக்கு தின்னதை மறந்துடாங்களா எவனாக இருந்தாலும். நாங்களாம் களி தின்னதை இன்ன வரைக்கும் மறக்கலாம், சின்ன பிள்ளையில சாப்பிட்டது. ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு, வடிவேலு ஐயாவை பலபடியும் மீண்டும் நீங்கள் காமெடி நடிகராக போடுங்க, என்னையத்தானே வஞ்சாரு, வஞ்சா வஞ்சிட்டு போட்டா அப்படின்னு சொன்ன ஆள். நல்ல மனுஷன், ஒழுக்கமாக போ.